அம்மா, இதுதான் என்னோட ரூம். எப்படி இருக்கு? ரூம் கொஞ்சம் சின்னதா இருக்கே ராஜி. ரெண்டு பேருக்கு எதுக்கு சித்தி பெரிய ரூம்? இது கரெக்டா தான் இருக்கு. இங்க ஏசியே இல்லையே. இங்க நல்ல காத்து அடிக்கும் சித்தி. ஃபேன் கூட இல்லாம நாங்க தூங்குவோம். நீ நல்லா இருக்கியா ராஜி? நான் நல்லா இருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன். அம்மா, உன் பொண்ணோட கைப்பக்குவம் எப்படி இருக்கு? அருமையா இருக்கு கோமதி. எதுக்கு இவ்ளோ சமைச்சு வச்சிருக்க கோமதி? எல்லாம் உனக்காகவும் அண்ணனுங்களுக்காகவும் தான். சரி, சரவணன் விஷயத்துல நீங்க எல்லாரும் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? அவ இந்த வீட்டுக்கு திரும்ப வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ சொல்றது சரிதான். பார்த்து பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம் இப்படி ஆயிடுச்சு கோமதி. மாப்பிள்ளை மச்சான்னு அப்படியே பேச ஆரம்பிக்க வேண்டியதானே? எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. டே கதிரு, வா, வந்து உன் மாமனார் பக்கத்துல உட்காரு. மாமனார் மருமகன்னு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க ரெண்டு பேரும். டிராவல்ஸ் எல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது. உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை எல்லாம் எப்படி போகுது? அதெல்லாம் சூப்பரா போகுது. வீடு வெளியில இருந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் பெருசாவே இருந்துச்சு, உள்ள ஆனா சின்னதா தான் இருக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு போதுங்க. அதுவும் சரிதான். ஒரு மருமக வீட்டை விட்டு போயிட்டா, இன்னொன்னு மகனும் மருமகளும் தனி குடித்தனம் போயாச்சு. பழனியையும் சுகன்யாவையும் வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. மீதி இருக்கிறது நாலஞ்சு பேர் தானே, அவங்களுக்கு இந்த வீடு போதும். அண்ணன் இந்தாங்க முந்திரி பக்கோடா எடுத்துக்கோங்க. நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அண்ணே. ஆமா அண்ணே, எடுத்துக்கலாம். நம்ம குடும்பத்துல அபூர்வமா இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாரும் வாங்க, நில்லுங்க, ஜோடியா நில்லுங்க, எல்லாரும் சிரிங்க. என்னென்ன உங்களுக்கு மச்சான் மேலயும் என் மேலயும் இருந்த கோபம் போயிடுச்சா? என்னப்பா சுகன்யா, எனக்கு யார் மேலயும் கோவம் எல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஆதங்கம் மட்டும் இருந்துச்சு, வேற எதுவும் இல்ல. என்ன ஆதங்கம்? உங்க வியாபாரத்தை பழனி எடுத்துட்டு போயிட்டானா? அப்படிலாம் இல்ல, என் வியாபாரத்தை தாராளமா பழனி எடுத்துட்டு போட்டுமே, அதுல எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. நீங்க சொல்றீங்க, ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. சரவணனுக்கு தேடி தேடி எப்படி தங்க பையில கட்டி வச்சீங்க? பேர்ல மட்டும் தான் தங்கம் இருக்கு. எவ்வளவு போய் பொண்ணு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்களா? அப்பா நல்லா பார்த்து விசாரிச்சுதான் என் பொண்ணு எடுத்தாரு. அவங்க அப்படி இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அண்ணா வாங்கண்ணே. அண்ணி நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் பரிமாறுறேன். சுகன்யா போமா, நீ போய் பழனி பக்கத்துல உட்காரு. என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. நீங்க எல்லாம் வீட்டுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்டனே தவிர இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. அப்பா, நீங்க எல்லாரும் எனக்காக வந்தீங்களா இல்ல அத்தைக்காக வந்தீங்களா? யாருக்காகவும் வந்தாங்க. விடண்டி.